ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சந்திரன் ஹெலனாட்ட நந்தினியோட காப்பை காமிச்ச உடனே யாரோட காப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சந்திரன் இது நந்தினியோட காப்புன்னு சொன்னோடனே ஹெலனா கோவப்படுறதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹெலனா கோவப்பட்டுட்டு இது எதுக்கு இங்கே கொண்டு வந்த அப்படிங்கிறாங்க. பழி தீர்க்கிற வரைக்கும் இது உங்ககிட்ட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. எதுக்கு அப்படி ஹெலனா கேட்ட உடனே உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தரை உங்ககிட்ட இருந்து பிரிச்சனால நந்தினிக்கு பிடிச்ச ஒரு பொருளை அவர்கிட்ட இருந்து நான் பிரிச்சு இதை கொண்டு வந்திருக்கேன், இது உங்ககிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. உடனே அந்த பொருளை ஹெலனா வாங்கிட்டு இது அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறாங்க. ஆமா, இது நந்தினியோட தந்தை அவளுக்காக கொடுத்தது அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினியும் அவங்க அண்ணியும் காமிக்கிறாங்க. நந்தினி ரொம்ப கோவப்பட்டுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள் அது, என்னோட தந்தை வந்து எனக்காக கொடுத்தாரு, அதை நான் எப்படி தொலைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த காட்சியில சந்திரனும் ஹெலனாவும் காமிக்கிறாங்க. உங்களோட மனசு எப்படி வேதனைப்பட்டதோ அதே மாதிரி இப்ப நந்தினி வேதனைப்பட்டுட்டு இருப்பா அப்படின்னு சந்திரன் ஹெலனாட்ட சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினி தொலைஞ்சு போன பொருளை தந்தைகிட்ட எப்படி நான் விளக்கமா இதை சொல்லுவேன், அவர் அன்பா எனக்கு கொடுத்ததாச்சே, இது பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு தந்தை சொன்னாரே, அதை கொடுத்த வாக்கை நான் காப்பாத்தலையே அப்படின்னு நந்தினி கவலைப்பட்டிருக்கிற நேரத்துல பத்மனந்த் வராரு. நந்தினியை பார்த்து உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இங்க கொடுத்த காப்பை நான் தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க நந்தினி. அதனால என்ன, உனக்கு வேற ஒரு காப்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னு நந்தினிட்ட சொல்றாரு. நீங்க எவ்வளவு அன்பா கொடுத்தீங்க, ஆசையா கொடுத்தீங்க, அந்த பொருளை நான் பத்திரமா வச்சிருக்கல, தொலைச்சிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த பொருளோட நீ தான் முக்கியம், அதனால நீ தான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த கோபத்தை நீ தூக்கி எறி, ஒரு பொருள் தொலைஞ்சதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்ட நந்தினி என்னோட காப்பு கிடைச்சக்கப்புறமேட்டு தான் இந்த கோபம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காட்சியில மகத நாட்டை காமிக்கிறாங்க. அங்க அரண்மனையில நந்தினிக்கு திருமணத்துக்கான புடவையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நந்தினியோட அம்மா வந்து இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நிச்சயத்துக்கான புடவையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மகத பேரரசின் மகள் வந்து இந்த மாதிரி புடவை அணிகிறதா, நிச்சயத்துக்கு இந்த மாதிரி சாதாரண உடை வேண்டாம், விசேஷமான புடவை தான் அணிஞ்சுக்கணும், விசேஷமான புடவை எடுக்கிறதுக்காக நம்ம வைசாலி நகரத்தில் இருக்கிற புடவை செய்கிற இடத்துக்கு நம்ம போகலாம், விதவிதமாக புடவை இருக்கும், அங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு நந்தினியோட அம்மா சொல்றாங்க. அங்கே போய் நம்ம புடவை வாங்கலாம்னு சொன்ன உடனே நந்தினி இங்கே இருக்கிற புடவையே நல்லா இருக்கே, இதையே நம்ம போட்டுக்கலாமே அப்படிங்கிறாங்க. நந்தினியோட அம்மா நான் உன்னோட தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்றாங்க. நந்தினியை தனியாக கூப்பிட்டு போய் உனக்கு தந்தை பிடிக்கும்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் தாய் மகள் உறவு வேற, உனக்கு பிடிச்சத சில விஷயத்த ஒன்று தாய்கிட்ட தான் பேச முடியும், உனக்கான திருமணத்தையும் நிச்சயத்தையும் பண்ற இடத்துல நான் இல்லை, அதனால உன்னோட உணர்வுகளே எனக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்காத தாய் மகள் உறவுங்கிறது எல்லா உறவோட மேலானது, அதனால நீ எதையும் மறைக்காம என்கிட்ட சொல்லு, உனக்கு திருமணத்துல விருப்பம் தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நந்தினி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. யோசனை பண்ற நேரத்துல நிச்சயம் ஆன உடனே ஒரு பொண்ணோட முகத்துல பிரகாசம் தெரியும், ஆனா உன் முகத்துல பிரகாசம் தெரியல, நீ பருவத்தை ராஜ்யத்துக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நீ தெளிவா இல்லையே அப்படின்னு உங்க அம்மா கேட்குறாங்க. களைப்பா இருக்கிறனால தான் நான் இப்படி இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மலைக்கு எதுவே யாருக்கு பிடிக்காம இருக்கும் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இதை கேட்ட நந்தினியோட அம்மா, மற்றவங்களோட விருப்பம் எனக்கு முக்கியம் இல்லை, மலைக்கு எதுவும் உனக்கு பிடிச்சிருக்கா, ஏன்னா நீ விரும்புறவனை தான் நீ திருமணம் செஞ்சுக்குவ அப்படின்னு என்கிட்ட சொன்னியே, உனக்கு மலைக்கு எது பிடிச்சிருக்கா, இல்ல தந்தையோட வற்புறுத்தல்னால திருமணம் பண்ணிக்கிறியா, தந்தையோட வற்புறுத்தல்னா நானே போய் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இதை கேட்ட நந்தினி, ஆமா தந்தையோட வற்புறுத்தல்னால தான் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னேன், நான் மலைக்கு எது விரும்பல அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க அம்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனா இதுக்காக நான் வருந்தவும் இல்லை, என்னைய பொறுத்த வரைக்கும் தந்தை வந்து மகிழ்ச்சியா இருக்கணும், அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அவங்க அம்மா ரொம்ப கோவப்பட்டு, உன் தந்தை மேல இருக்கிற அளவுக்கு அதிகமா இருக்கிற அன்புல இருந்து நீ வெளியே வா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி ரொம்ப கோவப்படுறாங்க. நான் அவருக்கு எதிராகவும் பேசல, நான் ஆதரவாகவும் பேசல அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.